பெண் பெண்களை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர்கள் அந்த கால நடிகைகளா இந்த கால நடிகைகளா என்பது இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு. ஆஹ் உண்மையிலேயே பட்டிமன்றம் பார்க்க ஆசைப்படுறேன். கொஞ்சம் நடுவில் வந்து அனைவருக்கும் இது அன்பின் மாலை வணக்கம் சொல்றதா இரவு வணக்கம் சொல்றதானே தெரியல. என்ன இருந்தாலும் மாலை வணக்கம். இந்திர வந்தது சந்திர வந்தது எங்க சினிமா தான். அது எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது எங்க சினிமா தான். கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான், கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான், கட்சி வளர்த்ததும் ஆட்சி பிடிச்சது எங்க சினிமா தான். ஆனா அமெரிக்காவில் ஆட்சி பிடிச்சது எங்க சினிமா தான். தன்னன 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 ஏய் தன்னன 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 தன்னன. இந்திர வந்தது சந்திர வந்தது எங்க சினிமா தான். அது எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது எங்க சினிமா தான். அப்படிப்பட்ட சினிமா சங்கத்திலே இன்றைக்கு மகளிர் தினத்தை கொண்டாடுகிற காரணத்தால் சினிமாவையும் மகளிரையும் ஒன்றாக இணைத்து ஒரு பட்டிமன்ற தலைப்பை இங்கே வழங்கியிருக்கின்றோம். திரையில் பெண்ணை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர்கள் அந்த கால நடிகைகளா இந்த கால நடிகைகளா என்ற தலைப்பிலே அருமையான ஒரு பட்டிமன்றத்தை இங்கே அரங்கேற்றவிருக்கிறார்கள். தமிழுக்கு முன்னோடி நம்முடைய காலகட்டத்திலே பாரதியார். பாரதியாரே சொல்லியிருக்கிறார், பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டு விஷயம் இருக்கு. கூத்திடுவோம் சொல்லியிருக்கிறாரு, கூத்திடுவோமடி என்று சொல்லாமல் கூத்திடுவோமடா. பெண்மை வாழ்க என்று பெண்களே பாராட்டிட கூடாது, ஆண்களும் பாராட்ட என்பதற்காகத்தான் பாரதியார் பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஆண்கள் தான் மகளிர் தின பட்டிமன்றத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். இங்கே மேடையிலும் ஆண்கள் இடையிடையே பேசவிருக்கிறார்கள். பெண்ணை போற்றுகின்ற இந்த பட்டிமன்றத்திலே பெண்களுக்கு பெருமை சேர்க்கின்ற நாளை தினம் உலக மகளிர் தினம். அதை இன்றைக்கே முன்கூட்டியே நாம் பட்டிமன்றமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பட்டிமன்றத்திலே பெண்களுக்கு ஆதரவாக, பெண் அதாவது நடிகைகளுக்கு ஆதரவாக, அந்த கால நடிகைகளுக்கு ஆதரவாக அணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் நம்முடைய சிவகாசியிலிருந்து வந்திருக்கின்ற அமுதசாந்தி அவர்கள் உங்கள் பெரும் கரவொலியை கொடுத்து அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெண்ணை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர்கள் அந்த கால நடிகை இல்லை என்று அமுதராணி அவர்கள் பேசவிருக்கிறார்கள். நன்றி. அவர்களை எதிர்த்து இல்லை இல்லை இந்த கால நடிகைகளுக்கு இணையாகுமா என்று சவால் வந்திருக்கிறார் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த அன்பு பேச்சாளர் நம்முடைய அருமை ஜோதி அவர்கள். நீங்க பெண்கள் ரெண்டு பேர் சொல்லிட்டா நாங்க எப்படி பின்னால் ஓடி போயிடுவோமா, நாங்கள் ஒரு கை பார்ப்போம் என்று ஆண்களுக்கு ஆண்களின் இனத்தின் சார்பாக சவால் விட்டு வந்திருக்கிறார் எங்களுடைய மிமிக்ரி கலைஞர். ஏறத்தாழ நூறு வாய்ஸ் பேசுவார், குறைஞ்சு சொல்றேன் நான் நினைக்கிறேன். நூறு வாய்ஸ் பேசக்கூடியவர், பல மிமிக்ரி கலைஞர்களை உருவாக்கக்கூடியவர் திரு கண்ணன் அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கிறார். அந்த கால நடிகைகளே என்று பேச வந்திருக்கிறார். அந்த பக்கம் ஒரு ஆண் இருந்தா எங்களுக்கு மட்டும் மீசை இல்லையா, நாங்க மட்டும் ஆண் இல்லையா, நாங்க ஒரு கை பார்ப்போம் என்று உங்க ஊரை சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த, அதாவது பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த என்னுடைய ஐஎஸ்ஓ ஆடிட்டர் அவர் பேச்சாளராக மாறி இருக்கிறார் திரு குரு அவர்கள், பொள்ளாச்சி குரு அவர்கள் இந்த கால நடிகைகளை என்று சவாலிட்டு வந்திருக்கிறார். நீங்க நாலு பேர் பேசிட்டா நாங்க என்ன ஓடி போயிடுவோமா, நாங்க மதுரைக்காரங்க, மதுரைக்காரங்க ஒரு தில்லு அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க திருமதி புவனேஸ்வரி அவர்கள் மதுரையிலிருந்து அந்த கால நடிகைகளே என்று. நீங்க மதுரைனா நாங்க என்ன மதராசா என்று சொல்லி அவர் ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் மட்டுமல்ல, மதுரை தமிழ் திரைக்கலைஞர் நலச்சங்கத்தின் தூணாக இருந்து உருவாகி கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் உழைப்பாளி ஷீலா அவர்கள் மதுரையிலிருந்து வந்து இந்த கால நடிகைகளே என்று பேச வந்திருக்கிறார்கள். ஆக தீர்ப்புக்கு நீங்க இப்பவே மனசுக்குள்ள வந்திருப்பீங்க, அந்த கால நடிகைகளா இந்த கால நடிகைகளா தீர்ப்புக்கு வந்திருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் இவங்களுக்கு குழப்ப விடுவோம். இவங்க சொல்லும் போது இவங்க சொல்றது சரின்னு தெரியும், இவங்க சொல்லும் போது இவங்க சொல்றது சரி தெரியும். எல்லாம் சண்டை மூட்டி விட்டு பார்க்கறதுக்கு ஒரு இன்பம் தானே இல்லையா? சண்டை மூட்டி விட்டு தான் நான் வந்திருக்கேன், சரிங்களா? நான் நடுவர், நடுவில் உட்காந்துருக்கேன்னா நான் நடுவர், எனக்கு அதிகமாக அறிவுலாம் கிடையாது. நடுவில் உட்கார சொன்னாங்க, அதனால நடுவர். என்னுடைய பெயர் ரே, ஒரே எழுத்து தமிழிலே ரே, இயக்குனர் ரே. நான் குறும்படங்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒரு இருபது விருது வரைக்கும் வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் தமிழ் பேச தெரியும். மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். உங்கள் அருமையான கரவொலியோடு இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் துவங்கிட்டோம். அந்த காலமா உறுதியா தெரியுமா? உறுதியாக, உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக. சரி, எப்படி சரோஜாதேவி அந்த காலம் சொல்லலாம்? நாங்க அந்த காலம்னா என்னன்னு இது வரைக்கும் சொல்லல, இந்த காலம் என்னன்னு சொல்லல. ஆனா நீங்க சொல்ற கரெக்ட், நீங்க சொல்ற கரெக்ட். நான் என்ன வரையறை வச்சிருக்கோம்னா, எங்க வர்றேன் அப்படின்னா, நம்ம இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் வந்தார் இல்லையா? பாலச்சந்தர் பாரதிராஜா அவர்கள் வந்த பிறகு தமிழ் திரையுலகத்திலே ஒரு புது யுகம் புறப்பட்டது இல்லையா? ஆக பாலச்சந்தர் பாரதி ராஜா காலத்துக்கு அப்புறம் வந்த நடிகைகள் பூரா இந்த கால நடிகை. உதாரணத்துக்கு சுஜாதா, சரிதா, ஸ்ரீபிரியா, ரேவதி, ராதிகா, ராதா, அம்பிகா, சிம்ரன், தேவயானி, நயன்தாரா, தமன்னா, இன்னைக்கு வந்து அனுபமா பரமேஸ்வரன் வரைக்கும் இந்த கால நடிகை இவங்க. சரிங்களா? சரி, இப்ப நான் முதல்ல சொன்னேன் சரோஜா தேவி கண்ணாம்பா காலத்துல இருந்து முதல் முதல்ல டிபி ராஜலட்சுமி முதல் கதாநாயகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காளிதாஸ். அதை சொல்லுவாங்க, செய்தியை சொல்லுவாங்க. டிபி ராஜலட்சுமி காலம் அவங்க படம் நம்ம பார்த்துக்க மாட்டோம், ஏன்னா பிரிண்ட் என்னன்னு தெரியாது. ஆனா கண்ணாம்பா பத்தி நமக்கு நல்லா தெரியும். பேசினாங்கன்னாக்க நாலு ஊருக்கு அங்கிட்டு கேட்கும். சரிங்களா? தூங்குற கூட எந்திரிச்சு ஓடி வந்துருவாங்க. அப்படி சரோஜா தேவி, தேவிகா, மனோரமா வரைக்கும். சரிங்களா? இவங்கெல்லாம் அந்த கால நடிகை இவங்க பேச வந்துக்கிறாங்க. இப்போ இந்த பட்டியலில் பெண்ணை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரம் நடித்தவர்கள் என்று பேச வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கால படங்களா இந்த கால படங்களா தலைப்பு கிடையாது. நீங்க உங்களை தெளிவாக்கணும். சரியா? இருக்கிறவனை குழப்பி எங்களை குழப்பிடக்கூடாது. அடித்து பேச நடுவரை அல்ல, தலைப்பை அடித்து பேச அமுதா.